இன்று மே மாதம் இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சித்திரை மாதம் பத்தொன்பது, ஷவ்வால் பிறை இருபத்தி இரண்டு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாசம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆசை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் மிருகசீருஷம் திருவாதிரை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.